ஏர் ஏராற்றலுக்கான செலவுகள் மற்றும் மாறுபட்ட செயல்பாடுகளில் புதிய உச்சத்தை அடைந்த எல்ஜி நிறுவனம் ஏர் கம்ப்ரஸர் செயல்பாடுகளுக்காக புதிய ஸ்டேபிளைசர் தொழில்நுட்பத்தை அறிமுகம் செய்துள்ளதாக எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் லிமிடெட் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர் ஜெய்ராம் வரதராஜ் தெரிவித்துள்ளார் கடந்த அறுபத்தி நான்கு ஆண்டுகளாக ஏர் கம்ப்ரஸர் துறையில் முன்னணி நிறுவனமாக திகழ்ந்து வருகின்ற எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் நிறுவனம் ஏர் கம்ப்ரெசர் செயல்பாடுகளில் புரட்சியை ஏற்படுத்தும் வகையில் ஸ்டெபிலைசர் தொழில்நுட்பத்தை அறிமுகம் செய்து உள்ளதாக கோவை பந்தயசாலையில் உள்ள தனியார் உணவக அரங்கில் எக்யூப்மெண்ட்ஸ் லிமிடெட் மேலாண்மை இயக்குநர் ஜெய்ராம் பரதராஜ் தெரிவித்தார் மேலும் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் அவர் கூறியதாவது தொழிற்சாலைகளில் மாறும் காற்றழுத்த தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் செயல்பாடுகளை எல்ஜி நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது இது நிலையற்ற குறைந்த செயல்திறன் அடிக்கடி லோட் மற்றும் அன்லோட் உள்ளிட்ட சிதைவுகளை முற்றிலும் நீக்குகின்றது என்று கூறினார் இப்புதிய தொழில்நுட்பம் காற்று சேமிப்பு அளவை அதிகரித்து தொழிலாளர்களின் காற்று தீவிகளை சீராக வழங்குகின்றது மேலும் கட்டுப்படுத்தப்பட்ட மறுசுழற்சி மற்றும் மீட்பு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தப்படுகின்றது என்று கூறினார் இதனால் அடிக்கடி வெளியேறும் காற்றின் சுழற்சிகளை கட்டுப்படுத்தி இதன் ஆயுட்காலத்தை நீட்டிக்க முடியும் என்று கூறினார் சிறந்த ஆற்றல் பயன்பாடின் காரணமாக பதினைந்து சதவீதம் வரை மின்சார சேமிப்பு கிடைக்கின்றது என்று கூறினார் மேலும் தொழிற்சாலைகளில் செயல்திறனை குறைத்து சிறந்த செயல்திறனை மேம்படுத்த உதவுவதாகவும் சுற்றுச்சூழல் மேம்பாட்டிற்கான உலகளாவிய நோக்கங்களை பூர்த்தி செய்வதாக கூறினார் மேலும் ஒவ்வொரு தொழிற்சாலைகளுக்கும் ஏற்ற வகையில் குறைந்த திறன் மற்றும் அதிக திறன் என இரண்டு வகைகளில் கிடைக்கும் இவ்வகை ஸ்டெபிலைசர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இந்தியாவில் மட்டுமின்றி உலகளவில் அனைத்து நாடுகளிலும் கிடைக்கும் என கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது அனைவருக்கும் வணக்கம் இது ஒரு முக்கியமான தினங்க எங்கள் கம்பெனியில் ஒரு மூணு வருஷமாக ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு நம்ம வாடிக்கையாளர்களுக்கு நார்மலாக இது எங்கள் தளவிதின்னு சொல் சொல்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து அதை அந்த தளவிதியை போக்க வைக்கிறதுக்கு ஒரு ஒரு டெக்னாலஜி நாங்கள் உருவாக்கியிருக்கோம் அந்த டெக்னாலஜி உருவாக்குற மூலம் எனர்ஜி எஃபிஷியன்சி எலக்ட்ரிசிட்டி எஃபிஷியன்சி கஸ்டமருக்கு ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக கிடைக்கும் அதே சமயத்தில் கம் ப்ராடக்ட் ஒரு கம்ப்ரஸரோட ரிலையபிலிட்டி வந்து நூறு மடங்கு ஜாஸ்தி ஆகும் நூறு மடங்கோட சொல்கிறேன் ஆயிரம் மடங்கு இன்ஃபைனைட் இன்க்ரீஸ் இதை இதோடய விளைவு என்னான்னு பார்த்தாங்க இப்போது சேவிங்ஸ் எலெக்ட்ரிசிட்டி சேவிங்ஸ் எடுத்தால் உலகத்தில் இருக்கிற எல்லா கம்ப்ரஸரும் இன்வெர்டர் இல்லாமல் ஓடுற கம்ப்ரெஸரோட பவர் எடுத்து இந்த இயந்திரத்து மூலமாக அந்த சேவிங்ஸ் வந்ததுன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா காருக்கிலையும் இருபது சதவீதம் கார்ஸ் வந்து இந்த எலக்ட்ரிசிட்டி சேவிங்ஸ்னால் ரன் பண்ண முடியும் அந்த அளவுக்கு இந்த சேவிங்ஸோட பொட்டென்ஷியல் இருக்குது குத்து மதிப்பாக ஒரு முந்நூறு த்ரீ ஹண்ட்ரட் மில்லியன் கார்ஸ் த்ரீ ஹண்ட்ரட் மில்லியன்னா முப்பது கோடி காருக வந்து உலகம் பூரா இந்த சேவிங்ஸ்னால் எலக்ட்ரிக்கல் இது அடிஷ்னல் ஜென்ரேஷன் இல்லாமல் காருகள் ஓட முடியும் ஸோ அந்த அளவுக்கு இந்த பொட்டென்ஷியல் இருக்குது ஸோ அதையை தவிர குவாலிட்டி இந்த இந்த இனோவேஷன் இந்த டெக்னாலஜி மூலமாக கஸ் கம்ப்ரெசர் வந்து ஸ்டேபிளாக ஓடும் மேலே எங்கேயும் கட் இன் ஆகி கட் கட் அவுட் ஆகாமல் ஸ்விட்ச் ஆன் ஸ்விட்ச் ஆஃப் ஆகாமல் ஸ்டேபிளாக ஓடுறனால சிக்னிஃபிகண்ட் ரிலையபிலிட்டி அது டவுன் டைமே இருக்காது அந்த மிஷினில் ஸோ இது ரெண்டும் ஒரு முக்கியமான ஒரு இது பட் ஆல் திஸ் வந்து கஸ்டமருக்கு வந்து ரொம்ப குறுகிய செலவு ஆல்மோஸ்ட் ஃப்ரீ லெவலில் வந்து இது டெவலப் பண்ணியிருக்கோம் இது வந்து எதிர்காலத்தில் எல்லா கம்ப்ரஸருக்கும் சூட் ஆகுங்க அப்போ இருக்கிற ஃபீல்டில் வேலை பண்ணுற கம்ப்ரஸருக்கு ரெண்டு விதத்தில் ரெட்ரோ ஃபிட் பண்ணலாம் இப்போ நாங்கள் டெவலப் பண்ணுற டெக்னாலஜி வந்து ரெண்டு வால்வ் இருக்கு ஒரு வால்வ் மட்டும் ஃபிட் பண்ணால் எல்லா கம்ப்ரெஷருக்கும் ஃபிட் பண்ண முடியும் ரெண்டும் ஃபிட் பண்ணணுன்னா எங்கள் கம்ப்ரெஸர் ஃபீல்டில் இருக்கிற எங்கள் கம்ப்ரெஸருக்கு ஒரு சிக்னிஃபிகண்ட் ஒரு பெரிய மாறுதல் பண்ணால் அதையும் பண்ணிக்கலாம் உங்களுக்கு